தமிழக அரசின் நிதிநிலை அறிக்கை மீதான பதில் உரைக்கு பிறகு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் Palaniswami செய்தியாளர்களிடம் கூறுகையில், திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நான்கு ஆண்டுகளில் நான்கு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரம் கோடி கடன் வாங்கியுள்ளனர் என குற்றம் சாட்டி பேசினார்.
ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நிதி மேலாண்மை குழு அமைக்கப்பட்டது. அந்த குழுவில் நிபுணர்களும் இடம்பெற்றார்கள். ஆனால் அந்த நிபுணர்கள் பொறுப்பேற்ற பிறகு இந்த நான்கு ஆண்டு காலத்தில் என்ன அறிக்கை அரசுக்கு தாக்கல் செய்திருக்கின்றார்கள்? நிதி மேலாண்மை சம்பந்தமாக அவருடைய அறிக்கையின்படி இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுகிறது, இதனால் கடன் குறைந்திருக்கின்றதா என்ற செய்தி எதுவும் இல்லை. அதோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இது குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று நாங்கள் கேட்டபோதும் அதற்கும் இதுவரை இந்த அரசிடம் வந்து எவ்வித பதிலும் வரவில்லை. பெட்ரோல் மதுபான விற்பனை மூலமாக இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது கோடி வருவாய் வந்துள்ளது. இது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னை விட சுமார் எண்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் அதிகமாக இருக்குது. அதோட ஜிஎஸ்டி, அதாவது பத்திரப்பதிவு, எக்ஸைஸ் கலால் வரி, வாகன வரி, இப்படி மாநில அரசாங்கத்தினுடைய வருவாயில் வரியிலிருந்து வந்த வருவாய் சுமார் ஒரு லட்சத்தி ஓராயிரம் கோடி ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றை விட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறில் கூடுதலாக கிடைக்கும் என்று அறிவிக்கப்பட்டுகின்றது. அதோடு மைய அரசின் வரி பகிர்வு அதில் முப்பத்தி மூணாயிரம் கோடி கூடுதலாக வருது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று AIADMK ஆட்சியை விட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கூடுதலாக முப்பத்தி மூணாயிரம் கோடி மத்திய அரசுடைய வரி பகிர்வு கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதையெல்லாம் நீங்கள் ரெண்டும் இணைத்து பார்க்கின்ற பொழுது ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் முப்பத்தி நாலாயிரம் கோடி கிடைக்கின்றது. மாநில அரசு வருவாயிலிருந்தும் மத்திய அரசுடைய வரி பகிர்விலிருந்தும் ரெண்டையும் கணக்கிட்டார் சுமார் ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் கோடி அரசுக்கு கிடைக்கின்றது. இதில் கடன் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கோடி வாங்குவதாக திட்டமிட்டிருக்கிறாங்க. இரண்டையும் சேர்க்கப்பட்டால் இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி இருக்குது. இதில் மூலதன செலவுன்னு பார்க்கும்போது வெறும் ஐம்பத்தி ஏழாயிரம் கோடி தான் மூலதனம் செய்வதாக எதிர்பார்க்கப்படுகிறது. அது ஆண்டு முடிஞ்ச பிறகு தான் எவ்வளோ செலவழிப்பார்னு தெரியும். ஆனால் இந்த அரசாங்கம் கணித்தது இந்த ஆண்டு ஐம்பத்தி ஏழாயிரம் கோடி மூலதனம் செய் செலவு செய்யப்படும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதை கழிச்சா ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் கோடி. இந்த ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் கோடியில் இன்றைய தினம் சொன்னார் நிதி அமைச்சர் அவர்கள் உரிமைத்தொகை கொடுப்பதாக சொன்னார் பெண்களுக்கு. அதில் ஒரு பதினாலாயிரம் கோடியில் நிதி வளம் ஒன்று அறுபத்தெட்டு. இந்த ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் கோடி கடன், வருவாய் வரவு ரெண்டு ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் கோடி இருக்குது மீதி. இதில் என்ன ஒரு புதிய பெரிய திட்டத்தை கொண்டாந்துருக்காங்க இந்த அரசு? எதுவுமே தெரியல. எல்லாம் மூடி மறைச்சி ஏதாவது புள்ளி வரத்தை சொல்லி மக்களை ஏமாற்றிக்கிட்ட அரசாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஆடு நனைகிறது என்று ஓனாய் அழுதுதான். எங்கள் மீது நீங்கள் கரிசனம் காட்ட தேவையில்லை, புரியுங்களா? எங்கள் கணக்கை நாங்கள் பார்த்துக்கிறோம். அது எப்படி பார்க்கணும் எங்களுக்கு தெரியும். கூட்டணி என்பது தேர்தல் வருகின்ற பொழுது வாக்குகள்லாம் ஒன்றாக சேர்ந்து எதிரிகளை வீழ்த்துவதற்காக கூட்டணி அமைப்பது. கொள்கை என்பது அது நிரந்தரமானது. கூட்டணி அப்படி இல்லை, ஒவ்வொரு முறையும் மாறி மாறி இருக்கும். எங்கள் கட்சி அண்ணா திமுகவோட கூட்டணி வச்சிருந்தீங்க, இப்போ திமுகவில் இடம்பெற்றிருக்கிறாங்க. திமுகவில் இடம்பெற்றிருக்கின்ற கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கட்சியெல்லாம் எங்களோடையும் கூட்டணி போட்டு தேர்தல் நின்றுக்கிறாங்க. இதுதான் நிலைமை. கொள்கை வேற, கூட்டணி வேற.